ஓம் நம சிவாய. வாழ்க வளமுடன். ஒவ்வொருவருக்கும் பெயர் ராசியை பற்றி கேட்கிறார்கள். ஒரு பெயரில் உள்ள ஒவ்வொரு எழுத்துக்கும் அதன் ஒலியமைப்பை பொறுத்து சில குணங்கள், தனிப்பட்ட ஆற்றல் இவையெல்லாம் உண்டு. பெயரில் ஜோதிடம் என்பது ஒரு தனி பிரிவு. எந்த எழுத்து உங்கள் பெயரில் ஆதிக்கம் செலுத்துகிறதோ அது உங்கள் இயல்பை பற்றி தெரிவித்துவிடும். சிலருக்கு M என்ற ஆங்கில எழுத்தின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். M என்ற ஆதிக்க எண்ணிற்கு கிரகம் ராகு. கூர்மையான அறிவு இருக்கும். கலைகளில் நல்ல தேர்ச்சி பெற்றிருப்பார்கள். திறமைக்கும் அதிகமாகவே பதவிகள் கிடைக்கும். கடின உழைப்பு, விடாமுயற்சி இவர்களிடத்தில் காணப்படும். ரொம்ப ஆணித்தரமான எண்ணங்களை இவர்கள் வைத்திருப்பார்கள். ஒரு காரியத்தில் இறங்கிவிட்டால் ரொம்ப பிடிவாதத்துடன் அதில் தொடர்ந்து செயல்படுவார்கள். இவர்கள் மதிநுட்பம் கொண்டவர்கள். மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்வதில் தேர்ந்தவர்கள். தீர்க்கமான கருத்துக்கள் அவர்களிடம் இருக்கும். ஆனால் சில நேரம் அதிக கவலைகள் தொடர்ச்சியாக உண்டாகி இவர்கள் மனதை வாட்டும். ஆனால் விரைவிலேயே அதிலிருந்து முழுவதுமாக இவர்கள் வெளியே வந்து விடுவர். வாழ்க்கையில் அடிக்கடி மாற்றங்கள் இருக்கும். வேலையிலும் சரி, இடத்திலும் சரி. சிலர் அதிகமாக வீடு மாற்றிக்கிட்டு இருப்பாங்க. ஒவ்வொரு கம்பெனியாக போய் வேலைக்கு போயிட்டுருப்பாங்க. பொது காரியங்களையும் முக்கிய பொறுப்புகளையும் ரொம்ப ஈஸியாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்படி ஒருவேளை ஏற்றுக்கொண்டால் பிறர் உதவியின்றி தானே முன்னின்று திறம்பட செய்து முடித்து விடுவார்கள். ஓயாத உழைப்பு, விடாமுயற்சி, இதுதான் இவர்களுடைய வெற்றிக்கான தாரக மந்திரம். Self help is the best help. அதாவது தன் கையே தனக்கு உதவி என்ற நினைப்போடு இருப்பார்கள்.
மிகவும் சிறப்பான வெற்றிகள் கிடைக்கும். நல்ல பேச்சாற்றல் கொண்டவர்கள், பொறுப்புள்ள மனிதராக இருப்பார்கள். பஞ்ச பூதங்களின் சூட்சுமம் அறிந்தவர்கள் இவர்கள். ஆகவே ஒரு பெயரில் M என்ற எழுத்து ஆதிக்கம் இருந்தால் என்றால் பல முறை திரும்ப திரும்ப அந்த M என்ற எழுத்து வந்தால் அப்போ இந்தந்த குணங்கள்லாம் அவங்களுக்கு இருக்கும். ஸோ உங்கள் பெயரில் M என்ற எழுத்தின் ஆதிக்கம் அதிகமாக இருந்தால் இந்த குணங்களெல்லாம் இருக்கிறதா என்று நீங்களே சரிபார்த்து கொள்ளலாம், அதற்கேற்ப நடந்து கொள்ளலாம். வாழ்க வளமுடன். நம சிவாய.